ஜனநாயகன் படத்துல இருந்து ரிலீஸ் ஆன கிளிம்ஸ் வீடியோ மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி நடிச்சிருக்க ஜனநாயகன் படம் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த நிலைமையில தளபதியோட பிறந்த நாளை முன்னிட்டு ஜனநாயகன் படத்துல இருந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோவை படக்குழு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரசிகர்களோட எதிர்பார்ப்பை மிஞ்சக்கூடிய அளவுக்கு அந்த கிளிம்ஸ் வீடியோ இருந்துச்சு அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய தளபதி ரசிகர்கள் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. எதுக்காக அப்படின்னா, தளபதியோட கடைசி படத்துல இருந்து கிளிம்ஸ் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை கொடுத்திருக்கு. அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலைமையில ஜனநாயகன் படக்குழு இப்போ ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அதாவது the first roar அப்படின்னு ரிலீஸ் ஆன ஜனநாயகன் படத்தோட கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆன 24 மணி நேரத்துல மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கு. ஆமா நண்பா, 32.4 மில்லியன் பேர் அந்த கிளிம்ஸ் வீடியோவை பார்த்திருக்காங்க. 24 மணி நேரத்துல சுமார் 3 கோடி பேருக்கு மேல கிளிம்ஸ் வீடியோவை பார்த்திருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமால முதல் முறையா 24 மணி நேரத்துல இவ்ளோ வியூஸ் கிடைச்சது இந்த கிளிம்ஸ் வீடியோக்கு மட்டும்தான். சோ ஜனநாயகன் படம் முதல் அடியிலே மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்கு. பொதுவாவே மக்கள் மத்தியில தளபதியோட படங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட சூழல்ல இது தளபதியோட கடைசி படம் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு எதிர்பார்ப்பு இன்னமும் அதிகமாயிடுச்சு. சோ தளபதியோட ரசிகர்களுக்கு 2026ல டபுள் ட்ரீட் இருக்கு. ஒன்னு, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு, தளபதி அரசியல் களத்துல விளையாட போறாரு. சோ மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்துக்கு ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தளபதியோட அப்டேட் மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.